வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு, நீர்த்தன்மையால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் என்ன, நீர் ராசிகள் கெட்டுப்போனால் உண்டாகக்கூடிய பாதிப்பு என்ன, நீர்கோள்களால் வரக்கூடிய பாதிப்புகள் என்ன, சுக்கிரன் சந்திரனால் வரக்கூடிய பாதிப்புகள் என்ன. அப்போ இவர்கள் எந்த வேலையும் செய்யாமல் உட்கார்ந்து கொண்டு சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். அதாவது ஓடி ஆடி வேலை பார்க்காம உக்காந்த இடத்திலிருந்து ஐந்தாண்டு திட்டம், பத்தாண்டு திட்டம், பதினைந்தாண்டு திட்டம், இருபதாண்டு திட்டம் என்று திட்டம் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதாவது இதில் என்ன கொடுமை அப்படின்னா, இவங்க பார்க்க வேண்டிய வேலையை அலட்சியப்படுத்துவார்கள். இவர்கள் ஜாலியாகவும் எது அவர்களுக்கு உடம்பு வளையாமல் இருக்கிறதோ, சொகுசாக இருக்கிறதோ அந்த வேலையை பார்த்துவிட்டு இவர்கள் பார்க்கக்கூடிய வேலையை பார்க்காம இருக்கிறது இவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை. இவங்க மூவ்மெண்ட்டை ஏற்படுத்திக்க மாட்டாங்க. சொகுசா கையக்கால ஆட்டாம கையக்கால அசைக்காம வேலை பார்த்து கொண்டிருப்பார்கள். எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாமல் வேலை பார்க்கக்கூடியவர்கள் இந்த நீர்கோள்கள், நீர்ராசிகள் என்று சொல்லக்கூடியவர்கள். அதாவது இவங்ககிட்ட இருந்த டிராபேக் என்னன்னா, இவங்க எப்போ பார்த்தாலும் உக்காந்துக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் இவங்ககிட்ட இருக்கிற மைனஸ் பாயிண்ட்டு. மைனஸ் பாயிண்ட் சொல்கிறேன் கேட்டுங்க. அதாவது ஆனால் உட்கார்ந்து கணக்கு போட்டுட்டு இருப்பாங்க, ஆனால் கையக்கால ஆட்டி எந்திரிச்சு செயல்பட மாட்டாங்க. இதனால் காரணமாக தான் இவங்களுக்கு ஏகப்பட்ட மன அழுத்தங்கள் வருகிறது. இந்த கடகம், விருச்சகம், மீனம், சந்திரன், சுக்கிரன் இந்த நீர்கோள்கள், நீர்ராசிகள் பெரும்பாலும் மன அழுத்தங்கள் வர்றது இப்படி தான். மன அழுத்தங்கள் எப்படி வருகிறது? எந்த ஒரு அசைவும் கையும் காலும் மாட்டாமல் ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு சொகுசாக செய்யக்கூடிய வேலைகளை செய்வது. இதனால் இவர்களுக்கு மன அழுத்தங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
இது நம்ம கவனிக்கணும். மன அழுத்தம் நீர் ராசிகள் இப்படி தான் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க, எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும், அனைவரும் வாழ்வும் செழிக்க வேண்டும் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.